Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் இலக்கணம் பார்ட்டில் வரக்கூடிய உவமை தொகை வர்சஸ் உருவகம். ஸோ இதை வந்து எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிக்கணும். ஸோ மேக்ஸிமம் உவமை தொகையும் உருவகமும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிமிலராக தான் வரும். ஸோ அதனால் எது உவமை தொகை எது உருவகம்னு சொல்லி அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஒரு சில வேர்ட்ஸ் பார்த்தாலே தெரியும் இது உவமை தொகை, இது வந்து உருவகம் அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் இருக்கிற வேர்ட்ஸ் எல்லாமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ காரணம் அவங்க கொடுக்கணுன்னே டஃப் பண்ணி கொடுக்கணும்னு தான் கொடுப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா ஒரு ஷார்ட்கட் மூலியமாக தான் பார்க்க போகிறோம். So first of all clear பண்ணிக்கிறேன், இந்த ஷார்ட்கட் வந்து என்னோடது கிடையாது, எனக்கு ஒருத்தர் சொல்லிக் கொடுத்தாரு, அதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், அவ்வளோதான். ஸோ இந்த ஷார்ட்கட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கொடுத்துருக்க வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு பிரித்து எழுதுங்க. நம்ம கொடுக்குறது எல்லாமே கயல் விழி, விழிக்கண், விற்புருவம் அப்படின்னு சொல்லி சேர்த்து ரெண்டு வேர்டு சேர்ந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வேர்டை வந்து பிரித்து எழுதுங்க. ஸோ அப்படி பிரித்து எழுதும்போது மனிதர்களுடைய பாகங்கள் மற்றும் மனிதர்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஒன்றி வந்தது அப்படின்னா, ஸோ அந்த அதாவது ஒன்றி வரக்கூடிய வேர்ட்ஸ் வந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ விழிக்கண், ஸோ அதாவது கயல் விழின்னு வரும்போது, இருங்க நான் அதை உங்களுக்கு எக்ஸாம்பிள் பண்ணி சொல்கிறேன். So first of all clear பண்ணிக்கிறேன். மனிதர்களுடைய உடல் பாகங்கள் மற்றும் மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஒன்றி வர்றது வந்தது அப்படின்னா ஒரிஜினல்னு சொல்லி போடுங்க. ஸோ வந்து ஷார்ட்டாக ஓன்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள். மற்றவை அனைத்துமே, அதாவது மனிதர்களுடைய உடல் பாகங்கள் மற்றும் ஒன்றி வர்றது இல்லாமல் மற்ற அனைத்து வேர்ட்ஸ் வந்தாலுமே என்னென்னு எழுதுங்க, டூப்ளிகேட் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. ஸோ இதை ஷார்ட்டாக டின்னு சொல்லி எழுதுங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஸோ இப்போ கயல் விழி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், பிரித்து எழுதுங்க. ஸோ பிரிக்கும்போது கயல் குட்டல் விழின்னு வருங்களா. இதில் எது வந்து மனிதர்களுடைய பாகங்கள் அல்லது மனிதர்களுடைய ஒன்றி வருதுன்னு பார்க்கும்போது விழி, விழி அப்படின்னா கண் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது வந்து மனிதர்களுடைய உடல் உறுப்பு. ஸோ அப்போ என்ன எழுதணும், ஓ அப்படின்னு சொல்லி எழுதணும். ஸோ மற்றவை அனைத்துமே டூப்ளிகேட்ஸ், அதாவது ஓனா ஒரிஜினல், டினா டூப்ளிகேட். ஸோ DO அப்படின்னு சொல்லி வருது அப்படின்னா ஓமைன்னு சொல்லி எழுதுங்க. அதே ஆப்போசிட்டில் ஓடி அப்படின்னு சொல்லி வருதுன்னா, ஸோ இது ஒரிஜினல் இது டூப்ளிகேட்னு சொல்லி வருது அப்படின்னா உருவகம் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. ஸோ இது எப்படி ஷார்ட்கட்டில் பார்க்கலாம் அப்படின்னா, உருவம், ஸோ உருவகம் அப்படின்றத உருவம்னு எடுத்துக்கோங்க, உருவகம் அப்படின்றத உருவம்னு எடுத்துக்கோங்க. ஸோ உருவம் வந்து என்ன பண்ணும், ஓடி போயிடும். ஸோ இப்போ இருட்டில் வந்து ஒரு உருவம் பார்க்குறீங்க, இப்போ இருட்டில் நிற்கும் போது ஒரு உருவம் தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ லைட்டை போட்டிங்கன்னா என்ன பண்ணும், அந்த உருவம் டக்குன்னு ஓடி போன மாதிரி ஓடி போயிடும். ஸோ அப்படி தான் உருவம் ஓடி போயிடும். ஸோ அப்போ ஓடி வந்தால் உருவம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஸோ மற்ற அப்படியே ஆப்போசிட்டில் DO வந்தால் ஓமைன்னு வச்சுக்கோங்க. ஸோ நல்லா பாருங்கள், உருவம் வந்து ஓடி போயிடும். ஸோ இருட்டில் ஒரு உருவம் நிற்கிற மாதிரி இருக்கும், நீங்கள் லைட்டை போட்டிங்க இல்லை நல்லா டீப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த உருவம் என்ன பண்ணிடும், ஓடி போயிடும், அங்கே இருக்காது. ஸோ அப்போ உருவம் ஓடி போயிடும். அப்போ ஓடி வந்தால் உருவம், ஸோ அதாவது உருவகம் போடணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓடிக்கு ஆப்போசிட்டில் DO வந்தால் ஓமைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம கொஞ்சம் எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஸோ அதை வச்சு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இங்கே உவமை தொகைக்கு ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பிரித்து எழுதுவோம் பாருங்க.
இப்போ மலர் கைன்றீங்களா, மலர் கையை அப்படியே ரெண்டாக பிரிங்க. ஸோ மலர் கூட்டல் கைன்னு சொல்லி வரும். ஸோ மலர் கை பிரிச்சிங்கன்னா என்ன வரும்? மலர் கூட்டல் கை அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இதில் இது மனிதருடைய பாகம்னு பார்க்கும்போது கை தான். ஸோ அதனால் கைக்கு வந்து ஒரிஜினல் போட்டுருங்க. ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடியது டி. ஸோ நம்ம தான் பார்த்தோம் உருவம் வந்து ஓடி போயிடும். அப்போ ஓடி வந்தால் உருவகம், அப்போ அதுக்கு ஆப்போசிட் DO வந்தால் உவமை. ஸோ அப்போ இது வந்து உவமை தொகை. ஸோ மலர் அடியை பிரித்து பாருங்கள். மலர் கூட்டல் அடி, அடினா என்னது? பாதம். ஸோ அப்போ இது ஒரிஜினல், இது டூப்ளிகேட். ஸோ அப்போ இது உவமை தான். கடல் தானை. ஸோ கடல் தானை அப்படின்னு சொல்லி பிரிக்கும்போது தானை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. தானை அப்படின்னா படை அப்படின்னு அர்த்தம். தானை அப்படின்னா படை. ஸோ அப்போ இது மனிதர்களுடைய படை. ஸோ மனிதர்கள் இருக்காங்க. இது வந்து டூப்ளிகேட். ஸோ உவமை. மறைமுகம். ஸோ மறைமுகம்ல முகம்னா நம்மளுடைய மனிதர்களுடைய முகம். So original. மறைனா தாமரை அப்படின்னு அர்த்தம், நான் வச்சுக்கோங்க. ஸோ மறை அப்படின்னா தாமரை. ஸோ அதனால் டூப்ளிகேட். ஸோ இது உவமை. அமுத மொழி. ஸோ இதில் நல்லா பார்த்துக்கோங்க. மொழி அப்படின்றது மனிதர்களுடைய உடல் பாகம். இதுலேருந்து உடல் பாகங்கள் எதுவும் கிடையாது. அப்போ மனிதர்களுடைய ஒன்றி வருது எதுன்னு பார்த்தீங்கன்னா மொழி. நம்ம எப்பயுமே அன்றாட வாழ்க்கையில் என்ன பண்ணுவோம், பேசிகிட்டு இருப்போம் இல்லைங்களா? மொழி வந்து மனிதர்களுடைய ஒன்றி வரக்கூடியது. ஸோ அதனால் இது ஒரிஜினல். ஸோ அமுதம்ன்றது டூப்ளிகேட். ஸோ உவமை. இதில் எல்லாமே உவமை தொகை தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் உருவகத்துக்கான எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துட்டு வருவோம். ஸோ பாதமலர். பாதமலரை பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா பாதம் கூட்டல் மலர்னு வரும். ஸோ பாதம் அப்படின்றது மனிதர்களுடைய உடல் பாகம் தான். ஸோ இது அதனால் இது ஒரிஜினல். மலர் வந்து மற்ற அனைத்தும் டூப்ளிகேட். ஸோ அதனால் டூப்ளிகேட். ஸோ ஓடி நம்ம தான் இப்போ தான் பார்த்தோம். உருவம் வந்து என்ன பண்ணுறோம், மனிதர்கள் கண்டால் ஓடி போயிடும். அப்போ ஓடி வந்தால் உருவம். ஸோ உருவகம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ உருவகம் இதுக்கு. முத்திக்கனி. ஸோ முத்திக்கனின்னு பார்க்கும்போது முத்தி அப்படின்னா என்னது? முத்தி அடைதல். முத்தி அப்படின்னா முத்தி அடைதல். யார் முத்தி அடைவா? மனிதர்கள் தான் முத்தி அடைவாங்க. ஸோ அதனால் இது ஒரிஜினல். கனின்றது டூப்ளிகேட். ஸோ உருவகம். ஸோ மேக்ஸிமம் இந்த அளவுக்கு உங்களுக்கு முத்தி கனி அளவுக்கு டஃப்பாக கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா உங்களை மார்க்கை குறைக்கணும் அப்படின்னா டஃப் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் அந்தளவுக்கு டஃப் கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் ஈஸியாக இந்த ஷார்ட்கட்லேயே போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ விரல் பூ. விரல் பூ பிரித்து பார்த்தீங்கன்னா தெரியும், விரல்ன்றது கை விரல். ஸோ இது ஒரிஜினல். பூ வந்து டூப்ளிகேட். ஸோ உருவகம். மொழி அமுது. இப்போ தான் பார்த்தோம், அமுத மொழின்னு பார்த்தோம். அப்படி இங்கே மொழி அமுதுன்னு மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ மொழி ஒரிஜினல், அமுது வந்து டூப்ளிகேட், உருவகம். வியர்வை வெள்ளம். ஸோ வியர்வை வந்து மனிதர்களுக்கு வரக்கூடியது ஒரிஜினல், வெள்ளம் டூப்ளிகேட், உருவகம். அடிமலர். ஸோ இப்போ தான் பார்த்தோம், மலர் அடின்னு பார்த்தோம், இங்கே அடிமலர் இப்படி தான் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு சில டைம் நீங்கள் ஈஸியாக போட்டுருவீங்க. ஒரு சில டைம் என்ன பண்ணுவீங்க, இது ஃப்ரண்ட்டில் வரணுமா அது ஃப்ரண்ட்டில் வரணுமா, ஓமை தொகையா உருவகமானு சொல்லி உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். அந்த டைமில் நீங்கள் இந்த ஷார்ட்கட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் அடிமலர்னும் போது மனிதர்களுடைய உடல் உறுப்பு எது? அடி. ஸோ அதனால் இது ஒரிஜினல். மற்ற அனைத்தும் டூப்ளிகேட். ஸோ ஓடி ஓடி வந்தால் உருவம். ஸோ அதாவது உருவம் வந்து என்ன பண்ணும், ஓடி போயிடும். அப்போ ஓடி வந்தால் உருவம் வரணும், அதாவது உருவகம் அப்படின்னு சொல்லி நான் வச்சுக்கோங்க.
நீர்வேலி. ஸோ நீர்வேலின்னு பார்க்குறப்போ நீர் வந்து மனிதர்களுடைய ஒன்றி இருப்பது. இப்போ வேலியா நீரான்னு பார்க்கும்போது இது ரெண்டுமே வந்து மனிதர்களோட உடல் பாகங்கள் கிடையாது. ஸோ நீர்னு பார்க்கும்போது நீர் வந்து மனிதர்கள் எப்பவுமே அருந்துவாங்க. ஸோ மனிதர்களோட உடல்லையும் நீர் இருக்கக்கூடியது தான். ஸோ அப்போ இதுதான் ஒரிஜினல், வேலி வந்து டூப்ளிகேட். ஸோ மனிதர் உடல் உறுப்பு வந்தால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் ரிலேட் பண்ணி பாருங்கள், எது வந்து மனிதர்களுடைய ஒன்றி இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஓடி வந்தால் உருவகம் வரணும். ஸோ ஓமையில் கொஞ்சம் பார்த்துட்டு வரும். தேன் தமிழ். தேன் தமிழ்னு பிரித்து பார்க்குறப்ப தேன் வந்து மனிதர்களோட இருக்கக்கூடியதா, இப்போ தமிழ் வந்து மனிதர்களோட இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வந்து தமிழ் தான் நம்ம மனிதர்கள் அதிகமாக, இப்போ அதாவது மக்கள் நம்ம தமிழ்நாட்டில் தான் கேட்குறாங்க. ஸோ அதனால் தமிழ் தான் நம்ம அதிகமாக பேசுவோம். ஸோ ஒரிஜினல், இது டூப்ளிகேட். ஸோ நீங்கள் தனியாக கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. தேன் தமிழ் வந்தால் ஓமை தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மலர் பாதம். ஸோ இது ஈஸியாக போட்டலாம். பாதம் வந்து மனிதருடைய உறுப்பு, ஒரிஜினல், இது டூப்ளிகேட். ஸோ ஓமை. முத்துப்பல். ஸோ பல் வந்து மனிதருடைய உடல் பாகம். ஸோ ஒரிஜினல், இது டூப்ளிகேட். ஸோ இந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் இப்படி பிரித்து பார்த்தீங்கன்னாலும் ஈஸியாக போட்டலாம். இந்த தேன் தமிழ் மாதிரியான விஷயங்கள் தான் நீங்கள் கொஞ்சம் மைண்டில் ஏற்றிக்கணும். ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் அதிகமாக பண்ண பண்ண உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ விற்புருவம். விற்புருவம்னு என்ன அர்த்தம்? வில் கூட்டல் புருவம். பிரிச்சிங்கன்னா எப்படி வரும்? வில் கூட்டல் புருவம். ஸோ புருவம் தான் நம்மளுடைய உடல் பாகம், ஒரிஜினல், இது டூப்ளிகேட். ஸோ உவமை. பூவிரல். பிரிச்சிங்கன்னா என்ன வரும்? விரல் வந்து கைவிரல். ஸோ அதனால் இது ஒரிஜினல், இது டூப்ளிகேட். ஸோ உவமை. கயற்கண். ஸோ கயற்கண் என்னது? கயல் கூட்டல் கண். கயல் அப்படின்னா என்ன வச்சுக்கோங்க, கயல் அப்படின்னா மீன் அப்படின்னு அர்த்தம். ஸோ கண் வந்து நம்மளுடைய உடல் பாகம், ஒரிஜினல். ஸோ இது வந்து டூப்ளிகேட், உவமை. கயல் விழி. ஸோ இதுதான் விழினா அது என்ன, மேலே கண்ணு தான் இங்கே விழின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஒரிஜினல், இது டூப்ளிகேட், உவமை. DO வந்தால் உவமை, ஓடி வந்தால் உருவகம். ஸோ உருவம் ஓடி போயிடும். இதை நீங்கள் ஒரு 2-3 தடவை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். ஸோ உருவம் வந்து நம்மளை பார்த்தா என்ன பண்ணுவோம்? இருட்டில் ஓடி போயிடும். ஸோ ஓடி வந்தால் உருவம். ஸோ உருவகம் அப்படின்னு நம்ம வச்சுக்கோங்க. மதிமுகம். ஸோ மதினா நிலவு, முகம்னா நம்மளுடைய உடல் பாகம். ஸோ இது ஒரிஜினல், இது டூப்ளிகேட், உவமை. ஸோ இப்போ உருவகம் பார்ப்போம். ஒளி அமுது. ஸோ ஒளி அமுதுன்னு பார்க்கும்போது இதில் வந்து உடல் பாகம் எதுவும் கிடையாது. ஸோ அப்போ மனிதரோட ஒன்றி இருப்பதுன்னு பார்த்தீங்கன்னா லைட்டு தான். ஸோ நம்மள வெளிச்சம் தான் நம்ம கூட என்னது எப்பயுமே ஒன்றி இருக்கக்கூடியது. ஸோ அதனால் இது ஒரிஜினல், இது டூப்ளிகேட். ஸோ உருவகம். வாழ்க்கை போர். ஸோ வாழ்க்கை போர்னு பார்க்கும்போது வாழ்க்கை தான் நம்மளுடைய, அதாவது நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எல்லாமே வாழ்ந்துட்டு தானே இருக்கோம். ஸோ மனிதர்கள் எல்லாமே வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்போ இது ஒரிஜினல், இது டூப்ளிகேட். ஸோ இதை கூட ஞாபகம் வச்சுக்கோங்க தனியாக கூட. ஸோ உருவகம். இந்த மாதிரி ஒரு சில வேர்ட்ஸ் கொஞ்சம் டஃப் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும், அதாவது கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு வேர்ட்ஸ் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா கான்ஷியஸோட பார்த்துக்கிட்டா, கான்சன்ட்ரேட்டோட பார்த்துட்டா ஓகே. ஸோ புருவவில். ஸோ அப்படியே ஓப்பனாகவே கொடுத்துருக்காங்க. புருவம்ன்றது ஒரிஜினல், மனிதரோட உடல் உறுப்பு, வில் வந்து டூப்ளிகேட். ஸோ உருவகம்.
தமிழ் தேன். ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். தமிழ் வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ ஒரிஜினல், இது டூப்ளிகேட், உருவகம். இது வந்து அதாவது ஷார்ட்கட்டுக்காக மட்டுமே தான். ஸோ எந்த ஒரு இன்டென்ஷனும் கிடையாது. ஸோ மறுப்பூசி. மறுப்பூசியை பொறுத்த வரைக்கும் பிரித்து எழுதிங்கன்னா மறுப்பு கூட்டல் ஊசின்னு வரும். மறுப்பு அப்படின்னா மறுத்து போதல், ஊசி அப்படின்னா ஊசி தான். ஸோ மறுத்து போதல் யாருக்கு மறுக்கும்? மனிதர்களுக்கு தான் மறுக்கும். ஸோ அப்போ இது ஒரிஜினல், ஊசி வந்து டூப்ளிகேட். ஓடி வந்தால் உருவகம் வரணும். கண் கயல். ஸோ கண் வந்து மனித பாகம், ஒரிஜினல். கயல் வந்து டூப்ளிகேட் மீன், உருவகம். மார்போலை. இந்த மார்போலை பிரித்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா மார்பு கூட்டல் ஓலை அப்படின்னு சொல்லி வரும். ஸோ மார்பு கூட்டல் ஓலைன்னும் போது மார்பு வந்து மனித உடல் பாகம். ஸோ ஒரிஜினல், ஓலை டூப்ளிகேட், உருவகம். முகமதி. ஸோ முகமதி அப்படி தான், முகம் கூட்டல் மதின்னு வரும். ஸோ முகம் ஒரிஜினல், மதி டூப்ளிகேட், உருவகம். பிறவி இருள். ஸோ பிறவி இருள் பொறுத்த வரைக்கும் பிறவி யாருக்கு இருக்கும்? மனிதர்களுக்கு தான் 7 பிறவின்னு சொல்லுவாங்க. ஸோ மனிதர்கள் தான் இப்போ ஒரிஜினல், இது டூப்ளிகேட், உருவகம். இதை கூட ஞாபகம் வச்சுக்கோங்க எக்ஸ்ட்ரா. பல் முத்து. ஸோ இதெல்லாம் ஞாபகத்தை வச்சுக்க தேவையில்லை. பல் வந்து ஒரிஜினல், முத்து டூப்ளிகேட், உருவகம். ஸோ இது இவ்வளோ தான் கைஸ். ஸோ ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்குது ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷனில் கேட்கப்பட்டது இவ்வளோ தான். ஸோ இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டாலும் சரி தான், இல்லை நம்ம கொடுத்த ஷார்ட்கட் மூலியமாக பார்த்துட்டாலும் சரி தான். ஸோ ஒரு சில வேர்ட்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா கான்சன்ட்ரேஷனோடு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ உவமை தொகை, உருவகம் இவ்வளோ தான். இதில் சம் எக்ஸப்ஷன்ஸ் இருக்குல்ல, அந்த எக்ஸப்ஷன்ஸ் மட்டும் ஒரு 3 கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த வேர்ட்ஸ் வந்தால் உருவகம் தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் மைண்டில் மனப்பாடம் பண்ணிக்கிட்டாலும் சரி தான், இல்லை இந்த கொடுத்த ஷார்ட்கட் மூலியமாக இது கொஞ்சம் நீங்கள் எடுக்க முடியாது, கொஞ்சம் தனியாக தெரியிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த வேர்ட் 3 வேர்டு மட்டும் தனியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் முத்துக்கனி, செல்வச் செவிலி, இன்ப சொரூபம். இந்த 3 வேர்டு வந்ததுன்னா இது உருவகம் தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஸோ முத்துக்கனி, ஏன்னா இந்த முத்துக்கனி பிரித்து பார்த்தீங்கன்னா கனியும் நம்மளுடைய ஒன்றி வர்றது கிடையாது, முத்தும் ஒன்றி வர்றது கிடையாது. செல்வச் செவிலியும் அப்படி தான், இன்ப சொரூபமும் அப்படி தான். ஸோ இது நீங்கள் நம்ம ஷார்ட்கட்டுக்குள்ளே மேக்ஸிமம் வராது. ஸோ அதனால் இந்த 3 வேர்டு வந்ததுன்னா இது உருவகம் சொல்லலாம் வச்சுக்கோங்க. ஸோ முத்துக்கனி, செல்வச் செவிலி, இன்ப சொரூபம், இந்த 3 வேர்டு வருது அப்படின்னா இது உருவகம் தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஸோ மீதி எல்லாமே தான் கைஸ். ஸோ ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷன் பார்த்துருவோம். ஸோ உவமை தொகை வெர்சஸ் உருவகம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பிரித்து எழுதுங்க. நம்ம கொடுத்துருக்க ஷார்ட்கட் படி கொடுத்துருக்க வேர்டு வந்து பிரித்து எழுதுங்க. பிரித்து எழுதும்போது மனிதர்களுடைய உடல் பாகங்கள் அல்லது மனிதர்களோட ஒன்றி வரக்கூடிய ஒரு விஷயம் வருது அப்படின்னா அதுக்கு ஒரிஜினல் ஓன்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள். மற்ற அனைத்துமே என்னென்னு பண்ணுங்கள், டூப்ளிகேட் டி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓடி வருதுன்னா உருவகம்னு போட்டுக்கோங்க. ஸோ ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா இருட்டில் ஒரு உருவம் தெரியும். ஸோ லைட் போட்டால் என்ன பண்ணும், அந்த உருவம் ஓடி போயிடும். ஸோ அப்போ உருவம் ஓடி போயிடும். அப்போ ஓடி வந்தால் உருவம் பண்ணும். ஸோ அதாவது உருவகம் பண்ணும் அப்படின்னு நம்ம வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு ஆப்போசிட் டீப்போ வந்தால் ஓமை, ஸோ ஓமை பண்ணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுதான் எக்ஸாம்பிள் கயல்விழி. ஸோ இது பிரிக்கும்போது விழி தான் நம்மளுடைய மனித உடல் பாகம். ஸோ ஓன்னு போட்டுக்கோங்க ஒரிஜினல், மற்ற அனைத்துமே டூப்ளிகேட் டின்னு போட்டுக்கோங்க. ஸோ டிஓ வந்தால் ஓமை, ஓடி வந்தால் உருவகம். ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ இதில் கொடுத்துருக்கிறது மட்டும் தான் மேக்ஸிமம் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிறது.
இதை தவிர்த்து கொஞ்சம் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்கட்டில் பிரித்து பார்க்க முடியுதான்னு பாருங்கள். ஸோ கம்பல்சரி பிரிக்க முடியும். ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நம்ம TNUSRB எஸ்ஐக்கு தேவையான எக்ஸாம்ஸ் மற்றும் மற்ற எக்ஸாம்ஸுக்கு தேவையான PDFs materials எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். Thank you guys.